பிக் பாஸ்லேருந்து எவிக்ட் ஆகி வந்ததுக்கப்புறமா ஷெரீனா வந்து இப்போது முதல் போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. Bigg Boss 6 ஆரம்பித்து சூப்பராக போயிட்டுருக்கு. ஒரு மாதத்துக்கு அப்புறமா ஷெரீனா வந்து இப்போ எவிக்ட் ஆகியிருக்கிறாங்க. இந்த வாரம் இவங்க நாமினேஷன் லிஸ்ட்டில் ஆட் ஆன உடனே ஷெரீனா தான் வெளில போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நடைபெற்ற ஒரு டாஸ்கில் கீழே விழுந்து ரொம்பவே சீன் போட்டாங்க. அதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டிராபேக்காகவும் அமைஞ்சது. இப்போது ஷெரீனா வந்து எவிக்ட் ஆகி அவங்க வந்து வீட்டுக்கு வரப்போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே வீடு முழுக்க பலூன்லாம் வச்சு வித்தியாசமாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸ்பெஷல் கேக் அரேஞ்ச்மெண்ட் கூட பண்ணியிருந்தாங்க. ஷெரீனா வந்து பிக் பாஸ் போயிட்டு திரும்பி வரும்போது ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து எந்த அளவுக்கு சந்தோஷமாக வரவேற்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாக எடுத்து அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. கூடவே ஆதரவு அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த அளவுக்கு அன்புக்குரியவங்க இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நீங்கள் எப்போவுமே என் கூட இருந்திருக்கீங்க. நீங்கள் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த தனியார் தொலைக்காட்சிக்கும் கமல் சாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்த சக போட்டியாளர்கள், வெளியில் வந்ததுக்கு அப்புறமா என்னை அன்போடு வரவேற்ற என்னோடய ஃபேமிலி, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்பா அம்மா வந்து இந்த அளவுக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி எமோஷ்னலாக ஒரு போஸ்ட்டு வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஷெரீனா வந்து இந்த பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளில வந்தது சரின்னு நினைக்கிறீங்களா? இந்த வாரம் யார் வெளில வர போகிறாங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் தெரிவிங்க.